சார் பழனிவேல்ராஜன் சாருங்களா?
ஆமாங்க சார்.
சார் இது Hindu English news paper reporter தானே சார்?
ஆமாங்க சார்.
சார் வணக்கம் சார். நான் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் பேரையூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க சார்.
சார் நீங்கள் இன்னைக்கு ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருக்கீங்க. அந்த நம்ம 10th state first எடுத்தாங்கல்ல ஒரு பாப்பா.
ஆமா ஆமா சார்.
அது என்ன அடிப்படையில் சார் போட்டீங்க? அது வந்து தலித்து கேர்ள்னு போட்டிருக்கீங்க, அது எப்படி சார் அது?
நம்ம அவங்க என்ன கம்யூனிட்டிங்க சார்?
சார் கம்யூனிட்டி வந்து தலித்துன்னு போடக்கூடாதுன்னு சொல்லி ஹைகோர்ட்டே வந்து உங்களுக்கு வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்கும் போது நீங்கள் எப்படி சார் அது ஒரு பொண்ணை தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு சொல்லி பாரத பிரதமரே ஒவ்வொரு மேடையில வந்து பேசியிருக்காரு.
அவங்க அம்மாட்ட கேட்டோம்.
பிளஸ் கெஜெட்லேயே வந்து தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
யாருங்க?
நீங்க தலித்துங்கிற ஒரு வார்த்தையை எப்படி நீங்க மென்ஷன் பண்ணி அந்த சமூகத்தை எப்படி அசிங்கப்படுத்தி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கீங்க நீங்க?
ஓகே. இல்ல சார், இப்ப நம்ம அவங்க இல்ல அது இல்ல சார், என்னன்னா அவங்க வந்து என்ன கேஸ்ட்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்
சார் இல்ல என்ன கேஸ்ன்னு நீங்க முத வந்து ஒரு ரிசர்ச் பண்ணணும்ல சார், ஒரு சர்வே பண்ணணும்ல.
இல்ல சார்.
என்ன கேஸ்ட்டுங்கிற தலித்துன்னு எப்படி எங்களை வந்து நீங்க வந்து தேவேந்திர குல சமூகத்தை வந்து தலித்துன்னு நீங்க எப்படி வந்து முத்திரை குத்துவீங்க?
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா,
அதை யார் அனுமதிக்கிறது சொல்லுங்க
இல்ல சார், அவங்களுக்கு வந்து இப்ப நம்ம என்ன இதுல இருக்குது, ஓபிசில இருக்கா எஸ்சில இருக்கா?
சார். நீங்க அதை எப்படி போட்டிருக்கணும்? நீங்க எஸ்சினாவது போட்டிருக்கணும்ல, ஷெட்யூல் காஸ்ட்னாவது போட்டிருக்கணும்ல.
அப்படி இல்ல சார், நீங்க சொல்லுங்க, நான் உங்கள்ட்ட கேக்குறேன்.
நீங்க அப்படி போட்டிருக்கணும்ல. தலித்துங்கிற கெஜெட்டே கிடையாது. எங்க சொல்லுங்க தலித்துன்னு ஒரு அந்த நேம் எடுத்து சொல்லுங்க பார்ப்போம்
அவங்க வந்து என்ன இதுல இருக்குன்னு கேக்குறேன். எஸ்சில இருக்கா ஓபிசில இருக்கான்னு தான் கேக்குறேன் சார்.
சார். அவங்க எஸ்சில தான் சார் இருக்காங்க. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல தான் இருக்காங்க.
ஆ சரி சரி.
தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் தான் நீங்க மென்ஷன் பண்ணிருக்கணுமே தவிர தலித்துன்னு நீங்க எப்படி மென்ஷன் பண்ணுவீங்க
இல்ல சார், நம்ம இப்ப எஸ்சின்னு வந்தா எல்லாமே தலித்துன்னு தான் போடுறோம் சார், அதனாலதான் அப்படி.
சார்? அப்படி போடக்கூடாது. தலித்துன்னு கெஜெட்ல இருக்கா சொல்லுங்க. தலித்துன்னு ஏதாவது ஒரு கம்யூனிட்டி வந்து கெஜெட்ல இருக்கா சொல்லுங்க. எப்படி நீங்க ஒரு பப்ளிஷா ஒரு ஹிந்து பேப்பர்ல நிறைய விஐபிஸ் படிக்கிற பேப்பர்ல ஒரு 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 பெண் இப்பதான் வளர்ந்து வருது, நீங்க கம்யூனிட்டி பேசிக்கா எப்படி நீங்க வந்து அதை வந்து காட்டுவீங்க சொல்லுங்க?
இல்ல சார், கெசட்ல இருக்க மாதிரி நம்ம எல்லாமே போடுறது கிடையாதுல்ல. ம்.
ஒரு பெண் வந்து ஒரு ஒரு
இல்ல சார், இது வந்து எந்த விதத்துலயும் தாக்குறது கிடையாது. இது வந்து நல்ல விதமா ஒரு ஒரு
சார் இல்ல இது உங்களோட சார் இது வந்து சமூகத்தை பிரிச்சு பார்க்க வேண்டிய சூழ்நிலை. சரி இதே இது நீங்க இப்படி போட்டீங்க, வேற கம்யூனிட்டி இருக்கிற ஒரு ஒரு பாப்பா
இல்ல சார், இப்ப நம்ம தேவேந்திர குல வேளாளர்னு போட்டா அது காஸ்ட் ஐடென்டிட்டியா தானே இருந்திருக்கும்.
சார் இல்ல நீ அப்படி பண்ணிருக்கணும்ல. இல்ல சரி இதே வேற பொண்ணு வந்து இவ்வளவு பெரிய ஸ்டேட் ஃபர்ஸ்ட் போயிருக்கு அப்படின்னா மற்ற ரெண்டு பொண்ணுங்க இருக்குல்ல, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்குல்ல, 409 499 எடுத்திருக்காங்க இல்லையா, அவங்கள நீங்க வந்து கேஸ்ட் வைஸா பிரிச்சு காட்டியிருக்கீங்களா நீங்க?
இல்ல சார், இது கேஸ்ட் வைஸா பிரிச்சு காமிக்கிறதுங்கிறது வந்து அவங்களை இழிவுபடுத்துறதுக்காக கிடையாது. இப்படி ஒரு சமூகத்துல இருந்து அவங்க வர முடியுமா?
சார் இல்ல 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 சார் இந்த பிரிவினையை தான் நான் வந்து வேணாங்கிறேன்.
சாதாரணமா வர முடியுமா?
இப்படி ஒரு சமூகம்னா இந்த சமூகம் அப்ப அவ்வளவு கேவலப்பட்டு கிடக்கா, அவ்வளவு தாழ்ந்து கிடக்கா, அவ்வளவு கீழே கிடக்கா சொல்லுங்க?
ம்
ஒரு கூலி தொழிலாளி மகள்ன்ற சொல்றது ஒரு வாஸ்தவமான பேச்சு.
ம்
நீங்க இதே மற்ற கம்யூனிட்டி ரெண்டு பொண்ணுங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்துச்சுங்கல்ல, அவங்கள வந்து நீங்க கம்யூனிட்டியில போட்டிருக்கீங்களா நீங்க?
ம்
ஏன் போடல? அது அது என்ன சார் அது வன்மை? அது என்ன சார் அதை ஏன் சார் அப்படி பண்றீங்க? தொடர்ந்து நியூஸ் பேப்பர் இன்னும் ஒண்ணு கமுதின்னு போட்டிருக்கீங்க. அவங்க நேட்டிவை காட்டுங்க. பேரையூர் தானே அவங்க நேட்டிவ்.
பேரு தான் போட்டிருக்கு சார், நீங்க பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
Kamuthi school right okay. Peraiyur native காட்டுங்க சார்.
இல்ல இல்ல பேரு நீங்க உள்ள
இல்ல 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 சார், மற்ற பேப்பர்கள் எல்லாம் நான் சொல்றேன், உங்களையும் சேர்த்து மற்ற பேப்பரையும் சொல்றேன். கமுதியவே மென்ஷன் பண்ணாதீங்க சார்.
படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன் கொஞ்சம் தெளிவா.
ரைட்டு, அது ஓகே. இப்ப நீங்க கம்யூனிட்டி எப்படி சார் ஒரு தலித்து பெண்ணுன்னு எப்படி சார் நீங்க காட்டுவீங்க?
ம்.
அதை நான் எந்த முறையில நான் எடுத்துக்கிறத சொல்லுங்க சார்.
சரிங்க சார், அதானா அடுத்ததான் மாத்திக்கலாம் சார், அது போடாம.
இல்ல நீங்க வந்து இது ஹிந்துல வந்து இது மறுப்பு செய்தியா நீங்க போடணும். இல்லைன்னா நான் வன்மையா கண்டிக்கிறேன், அந்த சமூகம் வந்து வன்மையா கண்டிக்கும்.
ஆ
நான் வந்து கண்டிப்பா வந்து கோர்ட்ல வந்து நான் வந்து கேஸ் போட வேண்டிய சூழ்நிலை வரேன்.
சரி சரி.
கெஜெட்லேயே கிடையாது சார்.
இல்ல சார், சாரி, மறுப்பு தெரிவிச்சு போட முடியுமான்னு தெரியல.
சார் இல்ல இல்ல கெஜெட்லேயே கிடையாது சார்.
நீங்க ஆனா சரி சரிங்க சார், பார்ப்போம்.
சார் தலித்துங்கிறது கெஜெட்லேயே கிடையாது.
ம்.
ஏதோ ஒரு நாதாரி, ஏதோ ஒரு பன்னாட அரசியல்வாதி எவனாவது ஒருத்தன் தலித்துன்னு பேசுனானா அதுக்காகலாம் நாங்க வந்து இதுல வந்து வழிகாட்டிட்டு நிக்க முடியாது சார். சார் இதை நீங்க மறுப்பு தெரிவிச்சு எனக்கு செய்தி போடணும் சார்.
சரி சரிங்க சார், ஓகே.
அந்த பெண்ணோட வாழ்வாதாரம் இருக்கு, அந்த பெண்ணோட படிப்பு இருக்கு, அந்த பெண்ணு உயர்ந்து போக வேண்டிய சூழ்நிலையில இருக்கும்போது நீங்க ஒரு சாதி அடிப்படையிலான ஒரு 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 பார்வையை நீங்க உண்டு பண்ணீங்கன்னா அந்த பெண் எப்படி வளர்ந்து போவாங்க சொல்லுங்க சார்.
சரிங்க. ம்.
இதெல்லாம் தவறான கண்ணோட்டம் சார்.
சரிங்க சார், ஓகே சார்.
நீங்க மற்ற பெண்ணுக்கு போட்டிருக்கீங்களா? மற்ற ரெண்டு பெண்ணுக்கு போட்டிருக்கீங்களா சொல்லுங்க?
ஆ.
மற்ற ரெண்டு பெண்ணுக்கு வந்து என்னென்ன கம்யூனிட்டில இருந்து இவங்க வந்து முதலிடம் பெற்றிருக்காங்கன்னு போட்டிருக்கீங்களா? ஏன் இந்த பெண்ணை மட்டும் கண்டுபிடிச்சு தலித்துல இருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி எதுக்கு போடுறீங்க?
ம் ம்.
இது யாரு கொடுக்குற வன்மம் சார்? இது இன்னி அப்படியே தான் வச்சிருப்பீங்களா சார்? இந்த தேவேந்திர உலக வேளாளர் சமூகங்கிறது எஸ்சி பட்டியலில் இருக்க வேண்டிய சமூகம் இல்லை சார்.
அப்பா. ம்.
இது உலகத்துக்கே வந்து உழவு பண்ணி உணவளிக்கிற ஒரு சமூகம் சார் இது.
இல்ல சார், அதுக்கு நான் நம்ம ஒண்ணுமே நீங்க மாத்துறீங்கன்னா நான் போட போறது இல்ல. கெசட்ல நம்ம அபிஷியலா அப்படிதானே இருக்கு.
சார் ஆக்சுவலா நாங்க வந்து பிசி பட்டியலில் தான் இருந்தோம். கால சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு அன்றைய அரசியல்வாதிகள் பண்ண சதி வலைகள்ல தான் நாங்க வந்து எஸ்சி பட்டியலுக்கு மாற வேண்டியது.
ம்.
இன்னைக்கு நாங்க வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்காக இன்னைக்கும் போராடிக்கிட்டு இருக்கோம்.
சரி
ஒவ்வொரு கவர்மெண்ட்டையும், தமிழ்நாடு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி. சரிங்க.
அப்படிங்கும்போது திரும்ப எங்களை வந்து அந்த தலித் தோட்டத்துக்குள்ளே கொண்டு வராதீங்க. தலித்துங்கிற ஒரு வார்த்தை கிடையாது சார் நம்ம இதுல.
சரி சரிங்க.
சார் இதுக்கு நீங்க மறுப்பு தெரிவிக்கணும் சார். இல்லைன்னா நான் வந்து மதுரை ஹைகோர்ட் பிரான்ச்ல கண்டிப்பா உங்க மேல நான் கேஸ் போடுவேன்.
சரிங்க சார்.
ஆமா, நீங்க மறுப்பு தெரிவிச்சா அந்த நியூஸை வந்து இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பணும் நீங்க.
இல்ல சார், சாரி, நீங்க இப்படிலாம் சொன்னீங்கன்னா போட முடியாது.
சார் போட முடியாது நீங்க சொல்லாதீங்க சார்.
நீங்க எப்படி அபிஷியலா போடணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி போட வச்சுக்கலாம் சார்.
சார் எங்க சார் இருங்க, எங்க கம்யூனிட்டியை எப்படி நீங்க வந்து தலித்து நீங்க எப்படி காட்டுவீங்க?
இல்ல சார், ஒண்ணும் இல்ல.
ஒண்ணு நீங்க வந்து கெஜெட்ல இருக்கிறது மாதிரி பட்டியல் சமூகம்னு போட்டிருக்கணும், இல்லைன்னா வந்து ஷெட்யூல் கேஸ்ன்னு நீங்க போட்டிருக்கணும்
இல்ல சார், நீங்க சொல்ற மாதிரி நீங்க எப்படி நீங்க பண்ணணும்னு விரும்புறீங்களோ பண்ணிக்கலாம். நீங்க இப்படி சொல்லி நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பணும்னு எனக்கு வந்து எந்த விதமான ஒரு நிர்பந்தமும் கிடையாது.
சார். சார் அப்படி இல்ல, நீங்க ஒரு சமூகத்தை சார், ஒரு சமூகத்தை வந்து நீங்க வந்து தவறான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்துறா நாங்க வந்து வன்மையா கண்டிக்க தான் சார் செய்வோம் நாங்க.
ஆ. இல்ல சார், நீங்க யாருன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாமா? நீங்க அந்த சமூகத்துல இருந்து கூப்பிடுறீங்க, சரி, உங்களுக்கு உங்க ஃபேமிலிக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா?
சார் சார் ஆமா சார், தொடர்பு சார். எங்க அண்ணன் மக சார் அது.
என்ன சார்?
அந்த ஊர் பேரையூர் சார், என் ஊர் பேரையூர் சார், பேரையூர் கவுன்சிலர் சார் நான்.
ஏன் சார்? ஆ சரி சரி சரிங்க சார்.
அப்ப நான் பேசாம யார் சார் பேசுவா?
உங்க பேரு சார்?
அப்ப யாரை பேசணும்? என் பேர் அன்பரசு சார்.
சரி சரி சரிங்க சார், ஓகே.
ஆமா சார், இதுக்கு நீங்க வந்து உடனடியாக ஒரு ரியாக்ஷன் எடுக்கணும். இல்லைன்னா வந்து நான் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும், பாத்துக்குங்க.
சரிங்க சார். சரிங்க sir, okay sir, thank you thank you.
okay, நன்றி நன்றி.